சார், இது எந்த வகையிலாவது இந்த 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 மேகதாட்டு விவகாரத்தை தடுக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நடவடிக்கையில் இது நேற்றைய உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த போக்கு அப்படிங்கிறது எந்த வகையிலாவது பின்னடைவாக கருதப்படுகிறதா சார்? பின்னடைவா இது எப்படி
எப்படின்னா இதற்கான திட்டத்தை வரைமுறைகளை
தமிழ்நாடு அரசாங்கம் கேட்கணும்னு தானே சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன செய்யணும்னாலும் அவங்ககிட்ட கேட்காம பண்ண முடியாது.
இல்லை கேட்கணும்னு சொல்கிறாங்க சார். ஆனால் இது போன்ற நடவடிக்கைகளை அனுமதித்து அனுமதித்து கொண்டு போகுது அப்படிங்கிறது எப்படின்னா, இவ்வளவு பணிகளை முடித்து விட்டார்கள்னு நீங்கள் அடுத்து சொல்லக்கூடாது. ஏன் இது அப்படி சொல்கிறோன்னா, இப்போ நண்பர் ஒரு அழகாக குறிப்பிட்டார் ஒரு இடத்துல, நமக்கு வந்து தீர்ப்பாயம் 419 டிஎம்சியை கொடுத்தது 2007.
ஓகே.
2007 திமுக மத்தியிலையும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்தபோது அது குறித்து அதை அரசிதழில் பதிவிடுவதற்கு, அதாவது 90 நாட்களுக்குள் பதிவேற்றி இருந்தால் இன்றைக்கு அதனுடைய வேல்யூ ரைட் நாம் கிளைம் பண்ணக்கூடிய வேல்யூ வேறு மாதிரி இருந்திருக்கும். அந்த நாட்களை அந்த காலத்தை கடத்திய பிறகு அதற்கென்று ஒரு வழக்கு அதிமுக தொடர்ந்து மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தி அது உச்சநீதிமன்றத்திற்கு போகிற போது இப்போ நம்ம 177.25க்கு குறைக்கப்பட்டிருக்கு. அப்போ நமக்கு வந்த அந்த உத்தரவை, தீர்ப்பாயத்தினுடைய உத்தரவை கூட இந்த அரசு முறையாக பாதுகாத்து அரசிதழில் பதிவேற்றவில்லை என்பதுதான் இப்போ நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொன்றுக்கும் காரணம். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இது கிடையாது. நீங்கள் ஒட்டுமொத்தமாகவே இந்த பிரச்சனைக்கு 1974இல் நீட்டிக்கப்பட்டிருக்க வேண்டிய அந்த ஒப்பந்தத்தை நீட்டிக்காமல் விட்டது மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்கிறது. அப்போ நாம் ஏன் இதுக்கு இதை வந்து நம்ம அப்படி எடுத்துக்கலாமா, இல்லை நீங்கள் பண்ணுங்கன்னு தானே சொல்லியிருக்கு அப்படிங்கிற மொழியில் இதை நாம் எடுத்துகிட்டு போக, எடுத்துகிட்டு போக கிட்டத்தட்ட அங்கே அணைகள் கர்நாடகத்தில் பெருகி கொண்டே இருக்கிறது. அப்போ இதுலேயும் இன்னொரு விஷயம், இந்த கர்நாடகத்தினுடைய ஒட்டுமொத்தமான அணுகுமுறை, அதாவது டீடென்ஷன் அண்ட் ரீடென்ஷன் சொல்லுவாங்க. அந்த அணையை பயன்படுத்துறது, வடிவமைக்கிறதுல நீரை முழுவதும் சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் தான் அவர்கள் அணையை திட்டமிடுகிறார்கள் சார். ரீடென்ஷன்னா நீங்கள் வந்து அணையில் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீரை வைத்து திறந்து விடணும், அடுத்து மழை வந்தால் அது தாக்கு பிடிக்க முடியாது. அந்த கட்டமைப்புகள் அவங்க கட்டுறதை தாண்டி நீரை தேக்கியே வைத்துக் கொள்ள வேண்டும், வேறு யாருக்கும் கொடுக்க வேண்டாம், நாங்கள் இங்கே வாங்கி வச்சுக்கிறோம். இப்போ அந்த வாதத்தினுடைய துணி எங்கே போகுதுன்னா, நீங்கள் வெள்ள காலத்தில் திறந்து விடுகிற போது அணை நிரம்பி நாம் சிறிது தண்ணீரை வெளியே விட்டால் கடலுக்குள் போய்விட்டது பார்த்தீர்களா, நாங்கள் இதை டீடென்ஷன் செய்து கொள்வோம். அப்போ இது எதற்கான முறை சார்? உங்க நிலப்பரப்புக்குள் நீங்க தண்ணியை கொண்டு போய் வைப்பதற்கு அவர்களை அனுமதித்து விட்டால் அங்கிருந்து எப்படி சார் எடுக்கிறது?
ம்
உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் தீர்ப்பு வாங்கின தண்ணீரையே கொடுக்கல.
அவங்க தண்ணீரை உரிய நேரத்தில் எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? எல்லாமே மழை நீர், வெள்ளம் வருகிறது, எஞ்சிய நீரை கொடுத்து விட்டு நாங்கள் தண்ணீர் தமிழகத்துக்கு நீர் கொடுத்துருக்கணும் தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய 2023 கிட்டத்தட்ட 62% நீர் கொடுக்கப்படவில்லை. ஏன்னா மழை சற்று குறைவு. ஆனால் அந்த காலகட்டத்தில் கர்நாடகம் எப்படி பயன்படுத்தி கொண்டது, அவங்களோட இன்டென்ஷன் எப்படி இருக்கு? அப்போ அரசியல் ரீதியாக சார் ஒட்டுமொத்தமாகவே இந்த பிரச்சனைக்கு இரண்டு தலைவர்கள் தான் சார் காரணம். ஒன்று இந்திரா காந்தி அம்மையார், இன்னொன்று கருணாநிதி. இன்றைக்கே சொல்றார் இந்த வழக்கு இவ்வளவு நாள் நடக்குதுன்னு. 71 ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தை தொடர்ந்த வழக்கை இந்திரா காந்தி அம்மையார் கேட்டுக்கொண்டார் என்பதற்காக விட்ரா பண்ணியிருக்கிறதுனால ஏற்பட்ட காலதாமதம் கிட்டத்தட்ட நமக்கு அந்த அரசிதழில் கொண்டு வருவதற்கு இவ்வளவு காலமாயிருக்கு சார்.
ம்
அப்ப இதுல நீங்க ஒரு சிறு தொய்வை நீங்கள் இது எங்களுக்கு அரசியல் ரீதியாக காங்கிரஸோடு பேச முடியாது, இந்தியா கூட்டணி இதெல்லாம் உடஞ்சிரும்னு நினைச்சு நீங்க நினைக்க நினைக்க அது பாதிப்பு எங்க இருக்குன்னா ஒவ்வொரு நாளும் விவசாயிகள்கிட்ட தான் அது வந்து நிக்குது.
புரியுது.
ஒவ்வொரு காலமும் இதில் காலம் தாழ்த்துவதும் கவனச்சிதறல் தருவதும் கிட்டத்தட்ட நம்முடைய உரிமைகளை தொடர்ந்து இழந்து கொண்டே வந்திருக்கிறோம் என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய உண்மை. அதனாலதான் என்ன சொல்றோம்னா இதை உச்ச நீதிமன்றத்தில் கூட இது போன்று காலதாமதங்களால் நாங்கள் இழந்தது எவ்வளவு என்கின்ற வாதங்களை எல்லாம் வைத்திருக்க வேண்டாமா? அப்ப இந்த வலியே வந்து மிகப்பெரிய வலி சார்.
சரி சரி, இப்போ இந்த சுற்றுச்சூழல் தாக்க வரம்புகளுக்கான ஆய்வு வரம்புகளுக்கான ஒரு அனுமதியை தானே சார் கேட்குறாங்க, இல்லை ஆய்வே பண்ண போறேன்னு கேட்குறாங்களா?
சார் நாங்கள் என்ன சொல்றோம்னா இப்போ இப்படி ஒரு நீங்க இந்த இதுக்கு பண்றதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி தார்மீகமாக இதுல கேட்கறதுல என்ன சார் தப்புன்னு நீங்க இல்லை நீங்க கேட்கல.
இல்லை, நான் அப்படி கேட்கல.
அப்படி உச்ச நீதிமன்றம் அப்படிதானே சொல்லுதுங்கிற இதுக்கு அந்த பொருளுக்கு தான் வரேன். அந்த இடத்த நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ யார் வந்து ஒரு கோர்ட் அப்ரோச் பண்றாங்களோ அவங்களுடைய கேரக்டர்ஸ் இதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன மாதிரி நடந்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும்ல. Whether he has approach the court with clean hands. இந்த காவிரி பிரச்சனையில உச்சநீதிமன்றம் இட்ட உத்தரவுகளை நீங்கள் உத்தரவிட்டால் நாங்கள் உடனே நிறைவேற்றுவோம்னு என்றைக்காவது கர்நாடக அரசு நிறைவேற்றி இருக்கிறதா?
இல்லை,
அப்ப அந்த ஆங்கிள்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை சார். கான்டாக்ட் ஆஃப் the லிட்டிகேஷன்ங்கிறது எவ்வளவு முக்கியமானது சார். நீங்க சொல்லுவீங்க உங்க நீதிமன்றம் உங்களுடைய சட்டத்தின்படி நியாயத்தின்படின்னு சொல்றீங்க. அந்த சட்ட நியாயத்துக்குள் இத்தனை ஆண்டுகள் 70 ஆண்டுகளாக ஒரு அரசாங்கம் கிட்டத்தட்ட புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் கண்டெம்ட் போட்டு தண்ணி வாங்கணும் சார் முதலமைச்சர் மீது.
புரியுது
அப்ப இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அப்ப இவ்வளவு கேரக்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அரசுக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? இர்ரெஸ்பெக்டிவ் எந்த அரசு வந்தாலும் இந்த இன்டென்ஷனோட இருக்காங்கல்ல.
புரியுது. ஓகே ஓகே ஓகே, அவர் பேசுனதுக்கு ஏதோ ஆன்சர் பண்ண வந்தீங்க.
2018 தான் அவங்க இந்த அறிக்கை தயாரிச்சாங்க, அதிமுக ஆட்சி காலம்னு சொல்றாரு. இந்த இது போன்ற அணைகளை கட்டி நீரை தமிழகத்திடமிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றியதே முதல்ல திமுக ஆட்சி காலத்தில்.
அதாவது ஹேரங்கியா இருக்கட்டும், ஸ்வர்ணவதியா இருக்கட்டும், ஹேமாவதியா இருக்கட்டும், அன்று கட்டுகிற போது பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை அமைச்சர் கருணாநிதி, பிறகு முதலமைச்சர், இந்த ஆட்சி காலங்களில் தான் அவர்களுக்கு இந்த எண்ணமே எண்ண ஓட்டமே வந்தது முதல்ல. அடுத்து அதை தொடர்ந்தே அவர்கள் மேகதாதுவுக்கு தயாராயிட்டாங்க. அது வந்து அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. திடீர்னு 2018 முடிச்சுக்கல. அப்படி 2018 அவர்கள் இந்த ஆணையங்கள் அமைக்கப்படாத ஒரு நிலை இருந்ததை பயன்படுத்தி கொண்டு இப்படி சென்றபோது கிட்டத்தட்ட 22 நாட்கள் பாராளுமன்றத்தில் முடங்க செய்து அதற்கப்புறம் இந்த ஆணையத்தை உச்சநீதிமன்ற உத்தரவின்படி பெற்று தந்தது அதிமுக அரசு. அதனால இதுல வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததுன்னா இது மட்டுமா சார்? சார், தீர்ப்பாயத்தை வேண்டும் என்று போராடியது புரட்சி தலைவர். பெற்ற தீர்ப்பாயத்தில் இடைக்காலத்தில் 250 TMC தண்ணீர் என்று அதை செயல்படுத்த சொல்லி முதலமைச்சராக இருந்தபோது 93 உண்ணாவிரதம் இருந்த ஒரு புரட்சி தலைவி அம்மா. அடுத்து 2007 இறுதி தீர்ப்பாணை வந்த பிறகும் அதை கெசட்டில் ஏற்றாமல் காலதாமதப்படுத்திய போது மீண்டும் புரட்சி தலைவி அம்மா ஆட்சிக்கு வந்து வழக்கு தொடர்ந்து இந்த கெசட்டில் இந்த உரிமையை இந்த டிஎம்சியை நிலைநாட்டி கொடுத்திருக்கிறது அதிமுக. அதனால காவிரி பிரச்சனையில் தொடர்ந்து எந்த ஒரு இடத்திலும் காலதாமதத்தையோ சுணக்கத்தையோ ஏற்பட வரவிடாமல் தொடர்ந்து போராடி கொண்டிருப்பது அதிமுக சார். அதனால இது 2018 அதிமுக ஆட்சி காலத்தில் வந்தது அப்படிங்கிற அந்த தோற்றம்னா சார், இப்போ சொன்ன அனைத்திலும் திமுக ஆட்சி காலத்தில் இருந்தபோது கிட்டத்தட்ட மத்தியிலே 18 ஆண்டுகள் இருந்தது. அந்த 18 ஆண்டுகளில் மத்தியில் ஆட்சியில் இருக்கிற போது இது குறித்து, அதாவது காங்கிரஸ் ஆட்சியிலும் இருந்திருக்கு, பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியிலும் அமைச்சரவையில் பங்கேற்றிருக்காங்க, எப்போவாவது பேசியிருக்கிறார்களா? இந்த 18 ஆண்டு காலம் என்பது காவிரி பிரச்சனைக்கு அவர்கள் உரிய முன்னெடுப்பு எடுத்திருந்தால் அல்லது 1971 தொடரப்பட்ட வழக்கை வாபஸ் பெறாமல் இருந்திருந்தால் இதற்குள் ஒரு மிக தீர்க்கமான நிலைமை அடைந்திருக்க முடியும் அல்லவா? அப்ப இது தொடர்ந்து இது போன்ற வாதங்களுக்கும் இந்த பிரச்சனையை தொடர்ந்து வைப்பாங்க சார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நதிநீர் பிரச்சனை சுமூகமாக தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு சார். அதே மாதிரி உலகத்தில் மிகப்பெரிய நாடுகளுக்கிடையே எத்தனையோ நதிநீர் பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காவிரி பிரச்சனை மட்டும் இத்தனை ஆண்டு காலம் இருப்பதற்கு காரணம் அதை கையாண்டவர்கள் கருணாநிதியும் இந்திரா காந்தியும். அந்த இடத்தில் அதை சரியாக முறையாக கையாண்டிருந்தால் அன்றைக்கே ஒரு தீர்வை எட்டி இருக்கலாம். இவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக கூட்டணி சேருகிற போது ஒரு மாதிரி பேசுவதும், கூட்டணி இல்லை என்றவுடன் வேறு மாதிரி பேசுவதும், இப்படியே இந்த காவிரி பிரச்சனையில் இத்தனை பிரச்சனைகளையும் சிக்கலையும் கொண்டு வந்து இன்றைக்கு தமிழக விவசாயிகளின் உரிமை பாழ்பட்டு நிற்கிறது. இன்னும் நீர் கிடைக்கவில்லை என்றால் திமுக தொடர்ந்து இன்றைக்கும் அவர்கள் பேசுகின்ற தொனி என்ன? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாங்க பார்த்துக்கிறோம் சார். உங்க தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கு கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் நீங்க இந்தியா கூட்டணின்னு கூப்பிட்டீங்க, அவர் வந்து என்ன சொல்லிட்டு போனார், என்ன கேன்வான்ஸ் பண்ணாரு? இந்தியா கூட்டணிக்கு பேசியதை விட மேகதாது அணையினால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தமிழகத்தில் அவர் வந்து பேசிட்டு போறார். ஆனால் இங்க இருக்க நீர்வளத்துறை அமைச்சரை நீங்கள் போய் அங்க பாருங்கன்னா, இல்லைங்க அவங்கள்ட்ட எல்லாம் போய் பேச முடியாது.
அவங்கெல்லாம் சரியா பேச மாட்டாங்க, நமக்கு எதா இருந்தாலும் நீதிமன்றம் தான். ஏன் அவர்கள் வந்து இங்கே பேசிவிட்டு அதை கேன்வாஸ் பண்ணுகிற போது இது குறித்த எதிர்வினையே இன்னைக்கு சார் SIRனு போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த பிரச்சனையை தான் நீங்க கையில் எடுத்திருக்கணும்.
ஓகே,
நீங்க அப்போ எது பிரச்சனை இல்லையோ, எது மக்களை தயார்படுத்த வேண்டுமோ அதை பூதாகரமாக்குவது, எது பூதாகர பிரச்சனையோ அங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அது ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆசுவாசப்படுத்தி, யார் ஆசுவாசப்படுத்தி, இப்படி ஆசுவாசப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி காவிரி பிரச்சனை எத்தனை காலம் பின்தங்கி இருக்கிற உரிமை வேலை விட்டு கொடுத்துருக்கோம் சார். சார் நிச்சயமா சார், அதில் காவிரி பிரச்சனையை பொறுத்தவரை தமிழகத்தின் உரிமையை மீட்டெடுப்பதற்கு அதிமுக கடந்த காலங்களைப் போல வரும் காலங்களிலும் மூர்க்கமாக தீவிரமாக நிற்கும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை.
முடிக்கிறேன் சார், ஏதாவது சொல்ல வரும். ஓகே ஓகே.